கிராமம் விழுப்புரம் மாவட்டத்தில் செங்காடுன்ற ஒரு கிராமத்தில் நாங்கள் வசிச்சுன்னு இருக்கிறோம். இப்போ நாங்கள் இந்த நிலத்தில் வந்து மரவள்ளி சாகுபடி பண்ணியிருக்கிறோம். இது வந்து முள்ளுவாடின்ற ஒரு ரகத்தை நாங்கள் இதில் பண்ணியிருக்கிறோம். மரவள்ளியை சாகுபடி பண்ணதற்கான காரணம் என்னென்னா, என்கிட்ட போதிய தண்ணீர் வசதி இல்லாததுனால குறைந்த தண்ணியில் ஒரு வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு மரவள்ளி பயிர் அப்படின்றதுனால நான் இதை வந்து இங்கே இந்த மரவள்ளியை சாகுபடி பண்ணியிருக்கிறேன். ஒரு பக்கம் மரவள்ளியினுடைய வெ விலையை வந்து அப்பப்போ ஏற்ற இறக்கத்தில் தான் இருக்குது. அதற்கு ஒரு ஒரு நல்ல விலை இல்லை அல்லது ஒரு உத்தரவாதமான விலை இல்லாத ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் இந்த மரவள்ளியை வந்து இந்த மகசூல் எடுக்கிறதுல மண்ணிலிருந்து அதிகமான கிழங்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்ன இருக்குதுன்னு பார்க்கும்போது மரவள்ளி கிழங்கு மட்டும்தான் அந்த அதிகமான கிழங்கு உற்பத்தியை பண்ணக்கூடியதுன்றது தெரிஞ்சதுனால நான் வந்து இந்த மரவள்ளியை இங்கே தேர்வு பண்ணியிருக்கிறேன். குறிப்பாக இந்த மண்ணில் வந்து போதிய சத்துக்கள் இருக்கணும் அப்படின்றதுல நான் கணக்காக இருந்தேன். ஏறக்குறைய என்னுடைய மண் வந்து பிஹெச் பாயிண்ட் வந்து ஏழு புள்ளி அஞ்சு சதவீதத்தில் இருக்குது. அதனால் இந்த மண்ணுக்கு வந்து நான் ஊட்டமேற்றிய தொழு உரங்களை நான் போடணுன்றதுக்காக நான் என்ன பண்ணேன்னா, ஆரம்பத்தில் கொஞ்சம் எருவு போட்டு ஒரு ஒரு டயர் வண்டி எருவில் கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு, கொஞ்சம் முத்துக்கொட்டை புண்ணாக்கு, கொஞ்சம் எள்ளு புண்ணாக்கு இதெல்லாம் ஒரு ஒரு மாதம் பக்குவப்படுத்தி வச்சுருந்து இந்த நிலத்தில் போட்டேன். அதுவும் கூட வந்து ஹியூமிக் ஆசிட்னு சொல்லக்கூடிய ஹியூமிக் ப்ரோக்ரோன்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனியிலேருந்து கிரானுலஸாக வந்து ஒரு மூணு கிலோ, அதுவும் வந்து இயற்கை எருவுக்கு ஈக்குவலானது அப்படின்றதுனால அந்த இயற்கை எருவும் இதில் போட்டிருக்கிறேன். இதை ஒரு நாலு முறை வந்து உழவு ஓட்டியிருக்கிறேன். இந்த உழவு ஓட்டி இதில் இருக்கிற பில்லெல்லாம் களைஞ்சி எடுத்த பிற்பாடு இந்த மரவள்ளி போடுவதற்கான ஆயத்த பணிகளை செஞ்சிருந்தேன். நான் இந்த மரவள்ளிக்கு வந்து சொட்டு நீர் தான் பயன்படுத்தின்னு இருக்கிறேன். ஏறக்குறைய என்கிட்ட இருக்கிற தண்ணி வந்து ஒரு அரை மணி நேரம் தான் ஒன்றே கால் பைப்பு இருந்து இறைக்கும். ஒரு நானூறு அடி போரு. இந்த தண்ணி வச்சுக்கின்னு தான் இந்த மூணு நாலு ஏக்கரை நான் பயிர் சாகுபடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். இந்த மரவள்ளியை வந்து நான் ஏற்கனவே இந்த இடத்துல மரவள்ளி சாகுபடி பண்ணியிருந்தேன். அதனால் இந்த மரவள்ளி குச்சி, இந்த முள்ளுவாடின்ற ரகத்தை நாங்கள் விதைக்காக எடுத்துக்கணும். இந்த விதையை வந்து கிட்டத்தட்ட நான் வந்து நாலு அடி பாரில் போட்டிருக்கிறேன். நாலு அடி பாரில் போட்டதுனால ஒரு மூவாயிரத்தி மாதிரி குச்சிகளை எடுத்து கட் பண்ணி போட்டு அதில் வந்து பஞ்சகவ்யாவை ஸ்ப்ரேயராலே ஸ்ப்ரே பண்ணிட்டேன். என்கிட்ட பஞ்சகவ்யா நான் உற்பத்தி பண்ணுறேன், அதனால் நான் பஞ்சகவ்யாவை விதை நேர்த்திக்காக நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நைட்டெல்லாம் ஃபுல்லாக வச்சுருந்து காலையில் வந்து நாங்கள் அந்த விதை குச்சியை நாங்கள் அடித்து விட்டோம். அந்த விதை விதை குச்சியில் வந்து ஒரு முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னாக்கா, அந்த முனையை வந்து பார்த்து வைக்கணும். அந்த கரணையினுடைய அடிப்பகுதி எதுன்னு பார்த்து வைக்கணும். அதுக்காக வந்து கொஞ்சோண்டு செம்மண்ணில், குழ குழப்பு செம்மண்ணில் கொஞ்சம் ஜீவாமிர்தம் பஞ்சகவ்யாவெல்லாம் அது மாதிரி கொஞ்சத்தை ஊற்றி வச்சுருந்து அதை லேசாக தொட்டு அதை வந்து அடிப்பாகம் எடுத்து அவங்க ஈஸியாக நடுறதுக்காக அதை மாதிரி பண்ணி கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து மூணாவது நாள் வந்து சொட்டு நீர் பாசனத்தில் ஒரு தண்ணி விட்டுருந்தேன். தண்ணி விட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் சென்று பார்த்தா எல்லா செடியும் கிட்டத்தட்ட முளைச்சிருந்தது. ஆரம்பத்திலேயே நான் வந்து பதினஞ்சாவது நாள்லேருந்து நான் வந்து பஞ்சகவ்யாவை ஸ்ப்ரே பண்ணியிருக்கிறேன். முதல்ட்டு வந்து இந்த நிலத்துக்கு தேவையான இயற்கை எருக்களை நான் முன்கூட்டியே தயார் பண்ணி வச்சுருந்தேன். ஜீவாமிர்தம் வச்சுருந்தேன், பஞ்சகவ்யா வச்சுருந்தேன், மீன் அமிலம் வச்சுருந்தேன். நான் வந்து ஒரு என்டர்பிரனராக இருக்கிறதுனால இதெல்லாம் எங்ககிட்ட ஏற்கனவே இருந்ததுனால இதை பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணிகிட்டு இருந்தேன். சொட்டு நீரில் அதை அனுப்ப முடியல, அதனால் ஸ்ப்ரேவாகவும் பண்ணியிருந்தேன். அதாவது மண்ணில் கொடுத்து அது பல விதமான மாற்றங்கள் அடைவதற்கு பதிலாக செடி மூலமாக கொடுக்கும்போது அது வந்து குளுக்கோஸ் ஏறுற மாதிரி வந்து உடனடியாக அது பலன் கிடைக்குதுன்றதுனால அதை நான் கண்கூடாக நிறைய அனுபவத்தில் பார்த்ததுனால நாங்கள் ஸ்ப்ரே பண்ணி தான் நாங்கள் வந்து இந்த சாகுபடிக்கு இந்த மரவள்ளிக்கு கொடுத்துன்னு இருக்கிறேன். இதில் முக்கியமாக நான் வந்து பஞ்சகவ்யாவை ஸ்ப்ரே பண்ணியிருக்கிறேன். முதல்ட்டு வந்து இந்த நிலத்துக்கு தேவையான இயற்கை எருக்களை நான் முன்கூட்டியே தயார் பண்ணி வச்சுருந்தேன். ஜீவாமிர்தம் வச்சுருந்தேன், பஞ்சகவ்யா வச்சுருந்தேன், மீன் அமிலம் வச்சுருந்தேன். நான் வந்து ஒரு என்டர்பிரனராக இருக்கிறதுனால இதெல்லாம் எங்ககிட்ட ஏற்கனவே இருந்ததுனால இதை பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணிகிட்டு இருந்தேன். சொட்டு நீரில் அதை அனுப்ப முடியல, அதனால் ஸ்ப்ரேவாகவும் பண்ணியிருந்தேன். அதாவது ம மண்ணில் கொடுத்து அது பல விதமான மாற்றங்கள் அடைவதற்கு பதிலாக செடி மூலமாக கொடுக்கும்போது அது வந்து குளுக்கோஸ் ஏறுற மாதிரி வந்து உடனடியாக அது பலன் கிடைக்குதுன்றதுனால அதை நான் கண்கூடாக நிறைய அனுபவத்தில் பார்த்ததுனால நாங்கள் ஸ்ப்ரே பண்ணி தான் நாங்கள் வந்து இந்த சாகுபடிக்கு இந்த மரவள்ளிக்கு கொடுத்துன்னு இருக்கிறேன். இதில் முக்கியமாக நான் வந்து அதிகமாக வந்து இது பாஸ்பேட்டை வந்து அதிகமாக எடுக்கக்கூடிய ஒரு தாவரம். அதிகமாக பொட்டாசியம் இதுக்கு தேவைப்படுது. கொஞ்சமான யூரியா சத்து போன்றவைகள் இதில் இருக்க வேணுன்றதுனால நான் வந்து கொஞ்சம் மீன் அமிலம் அதிகமாக பயன்படுத்தணும்னு நினச்சேன். கொஞ்சமாக மீன் அமிலத்தை பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பாஸ்பேட்டுக்காக இந்த மல்லாட்டை புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு, இந்த முத்துக்கொட்டை புண்ணாக்கு இதெல்லாம் கலந்து ரெடி பண்ணி வச்சுருந்து அதில் வந்து இந்த சூடோமோனாஸும் ட்ரைகோட்ரமா விரிடியும் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்து இதை வந்து செடிக்கு செடி வச்சு நாங்கள் மண் போட்டு மூடிட்டோம். அதுக்கப்புறம் இதில் வந்து நான் புதுசாக ஒரு ஒரு அனுபவத்தை நான் தெரிஞ்சுக்கினேன். இந்த வேமுன்னு சொல்லக்கூடிய வெசிகுலர் ஆர்பஸ்குலர் மைக்ரோய்ஸான்னு ஒரு ஃபங்கஸ் இருக்குதுங்க. இப்போ பாஸ்போ பாக்டீரியாவை நம்ம போடும்போது நம்ம நிலத்தில் ஏற்கனவே போட்ட ச பாஸ்போ பாஸ்பேட்டு சத்துக்களை வந்து அந்த பாஸ்போ பாக்டீரியா இழுத்து கொடுக்குது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே அது வந்து சாலுபிளைஸ் ஆகும்போது அந்த செடியோ வேரோ எடுத்துக்கல, அந்த வேர் எடுத்துக்கலைன்னா அது வந்து மறுபடியும் கடினமாயிடும் அப்படின்றத நான் கேள்விப்பட்டேன். அதனால் வேமுன்ற இந்த ஃபங்கஸ் வந்து எந்த நேரமும் வந்து செடிக்கு இருந்து செடிக்கு பக்கத்துலேயும் செடிக்கு வெகு தூரத்துலேயும் இருக்கக்கூடிய சத்துக்களெல்லாம் அது இழுத்து கொடுக்கும். தொடர்ந்து அது கொடுக்கறதுனால அப்போ அந்த கிழங்கு உற்பத்தி திறன் வந்து அதிகமாகுன்றதை நான் இதில் இந்த எங்கள் இடத்துல இதில் பயன்படுத்தியிருக்கிறேன். இந்த வேம்ன்றதை வந்து நானே தயார் பண்ணுறதுக்கு சில வழிமுறைகளை தெரிஞ்சு தயார் பண்ணி வச்சுருக்கிறேன். வெர்மிகுலைட்ன்ற ஒரு மினரல்ஸில் ஒரு மண்ணிலேருந்து வெட்டி எடுக்கக்கூடிய ஒரு இதில் இந்த மதர் கல்ச்சரை வந்து வாங்கிட்டு வந்து அந்த சோளத்தை அதில் விரைச்சி வச்சுருந்து அதை வந்து ஒரு அறுபது கிலோவை எடுத்து வச்சுருந்தேன். அதை இந்த நிலத்துக்கு நான் போட்டிருக்கிறேன். அந்த வேம் பண்ணதுனால செடிகளை வந்து அதிகமாக நோய் தாக்குதல் இல்லை, அதிகமாக பூச்சி தாக்குதலும் இல்லை. செடி வந்து ஆரோக்கியமாக இருக்குதுங்க. நாங்கள் ஆரம்பத்தில் இதில் வந்து கொஞ்சம் உளுந்து விரைச்சிருந்தோம். அந்த உளுந்தை பிடுங்கிட்டு நல்லா செடியை வந்து இந்த மறுபடியும் வேமுன்ற அந்த கல்ச்சரை வந்து ம எருவில் கலந்து செடி செடி வச்சுருந்தோம். இப்போ செடி வந்து ஆரோக்கியமாக இருக்குது. தண்ணி வந்து நாங்கள் சொட்டு நீர் பாசனம் தான். இதை வந்து மூணு நாளைக்கு ஒரு தடவை இதில் தண்ணி விடுவேன். இந்த தண்ணியிலே இந்த செடி இவ்வளோ ஆரோக்கியமாக வளர்ந்துருக்குது. இப்போ சென்ற ஆண்டு வந்து ஒரு ஐந்து டன் கிழங்கு வந்ததுங்க இதில்.
அப்பவும் இயற்கை தான் பண்ணியிருந்தோம், இப்போவும் இயற்கை தான் பண்ணியிருக்கிறோம். ஆனால் இப்போ வந்து ஒரு முந்நூறு நானூறு செடி போனதுனால கொஞ்சம் குறவாக கிடைக்குமோ என்ற ஒரு அச்சுதல் இருக்குது. இருந்தாலும் செடியினுடைய ஆரோக்கியம் அந்த கிளி பச்சை கலரில் இருக்கிறதுனால அதிகமாக பூச்சி தாக்குதல் இல்லாததுனால வந்து கிழங்கு நல்லா இருக்குன்ற ஒரு நம்பிக்கையில் நான் இருக்கிறேன். அதனால் இந்த விவசாய முறையில் இயற்கை முறையில் நம்ம பண்ணும்போது அதிகமாக மண்ணில் வந்து தேவையான சத்துக்களை நம்ம கொடுத்துட்டோம்னா செடி வந்து அதுக்கு தேவையான ஆற்றலை வந்து சூரிய வெளிச்சத்துலேருந்தும் காற்றிலிருந்தும் மண்ணிலிருந்தும் எடுத்துக்கின்னு அது வந்து கிழங்கு வந்து அதிகமாக உற்பத்தி பண்ணும். அப்போ அந்த கிழங்கு வந்து பாயிண்ட் வரணுனாலே பொட்டாஷ் போடணும்னு சொல்லுவாங்க. நம்ம மண்ணில் ஏற்கனவே பொட்டாஷ் இருக்கிறதுனால நான் வந்து அந்த பொட்டாஷ் பேசிலஸ் சம்மந்தப்பட்ட சில உரங்கள் பொட்டாஷ் சத்துக்களை கரைச்சி கொடுக்கக்கூடிய இதெல்லாம் இருக்குங்க. போரஸ் பேசிலஸ் போரஸ் பேசிலஸ் மியூசிலனஸ் போன்ற பாக்டீரியாவை வந்து நான் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து இதில் இந்த நிலத்துக்கு போட்டிருக்கிறேன். இப்போ இதெல்லாம் வந்து ஓரளவு வந்து செடியை வந்து பார்க்குறதுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுனால எனக்கு வந்து ஒரு மனநிறைவு இருக்குது. எங்கள் ஊரில் எல்லாருடைய மரவள்ளி செடியும் வந்து செம்பேன் தாக்கி இருக்குதுங்க. செம்பேன் தாக்கி செடியெல்லாம் வந்து குட்டையாகி கிழங்கை இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னுடைய செடி வந்து நல்லா இருக்கிறதுனால எல்லாரும் என்கிட்ட முன்கூட்டியே வந்து இப்போ விதைக்கு வந்து விதை புல்லு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. அதனால் நம்ம எப்பயுமே வந்து செடியோடு இணைஞ்சு இருக்கணும். செடியோட செடியினுடைய குணத்தை தெரிஞ்சுக்கணும், செடியினுடைய பலகீனத்தை என்னான்னு தெரிஞ்சுக்கணும், அதுக்கு தேவையானதை நம்ம கொடுக்கணுன்றதுக்காக நான் அடிக்கடி வந்து இந்த இயற்கை விவசாயத்தில் பயன்படுத்தக்கூடிய பஞ்சகவ்யா, மீன் அமிலம் இதெல்லாம் வந்து தொடர்ந்து பயன்படுத்தின்னு தான் இருக்கிறேன். பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு இடுபொருளை கொடுத்துக்கினே இருப்பேன். ஏன்னா பத்து நாளைக்குள்ளே வந்து நம்ம கொடுக்கணும்னு நினைப்பேன். பஞ்ச அந்த வந்து நமக்கு டைம் செட் ஆகிறதில்ல. இங்கே வந்து போதிய ஈரம் இல்லாத இருக்கும், போதிய மழை இல்லாமல் இருக்கும். அதனால் அந்த நேரங்களை பார்த்து பார்த்து செய்ய வேண்டியதாக இருக்குது. இயற்கை விவசாயன்றது வந்து ஒரு சுலபமான விஷயம் ஒன்றும் கிடையாதுங்க. ஆனால் முயற்சி பண்ணிக்கினே இருக்கணும், தொடர்ந்து பண்ணிக்கினே இருக்கணும். அப்படி பண்ணும்போது நிலத்தில் வந்து நுண்ணுயிர்கள் தொடர்ந்து வாழ்ந்துக்கினே இருக்கும். அப்போ நம்ம அந்த நுண்ணுயிர்கள் தொடர்ந்து வாழும்போது செடி அதை இடைவிடாமல் அதனுடைய வளர்ச்சியை தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கும். அதனால் விவசாயத்துக்கு ஒரு லாபமாக இருக்கும். இன்றைக்கு விவசாயத்தில் வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது மார்க்கெட்டிங் ப்ராப்ளம் இருக்குதுங்க. இதை நான் வந்து சேலத்தில் இருக்கக்கூடிய சில கம்பெனிகளுக்கு தான் நம்ம கொடுக்குறோம். சில புரோக்கர் வழியாக தான் இது அறுவடை பண்ண அறுவடை பண்ணி அவங்களே எடுத்துன்னு போகிறாங்க. டன்னுக்கு வந்து சென்ற ஆண்டு வந்து மூவாயிரத்து நாலாயிரத்து சுற்று ரூபா தான் கொடுத்தாங்க. இந்த ஆண்டு அநேகமாக கிழங்கு விலை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்னு நினைக்கிறேன். அரசாங்கம் வந்து நெல்லும் கரும்பும் தான் வந்து முக்கியமான பயிராக நினைக்குதோ என்னவோ தெரியல. மற்ற எல்லா பயிருமே வந்து பண முதலீடு செய்து தான் நம்ம வந்து உற்பத்தி பண்ணுறோம். அதனால் மரவள்ளி கிழங்கும் வந்து மானவாரி சாகுபடியாகவும் இதை பண்ணுறதுனால, இறைவை சாகுபடியாகவும் பண்ணுறதுனால அரசாங்கமும் வந்து இந்த மரவள்ளி கிழங்குக்கு ஒரு நல்ல உரிய ஒரு விலையை வந்து கிடைப்பதற்கு ஆவணம் செய்தாக்கா இன்றைக்கு வந்து இந்த மரவள்ளி சாகுபடி உற்பத்தி திறன் அதிகமாக இருக்கும். ஏன்னா மரவள்ளி வந்து ஒரு உணவு பயிர், கால்நடைகளுக்கு அது உணவாக பயன்படுது, மனிதர்களுக்கு அது உணவாக பயன்படுது, மருத்துவத்துறைக்கு அது அதிகமாக பயன்படுது. அதனால் இந்த இதை வந்து மேலாண்மை பண்ணி இதுக்கு தேவையான எல்லா விதமான வசதிகளையும் செய்து கொடுப்பதற்கு அரசாங்கமும் இதை மு முடிவெடுக்கணும். ஏன்னா ஏறக்குறைய ஒரு எண்ணூறு மில்லு சேலம் சைடில் இருக்குதுங்க. நான் ஏற்கனவே கிழங்கு வியாபாரம் பண்ணதுனால எனக்கு அந்த ஒரு அனுபவம் இருக்குதுங்க. அந்த எண்ணூறு மில்லுக்காரனும் வந்து ஒரு பதினஞ்சு இருபது வியாபாரிகள் தான் முடிவு எடுக்கிறாங்க இந்த விலையை நிர்ணயம் பண்ணுறது. ஆனால் இதில் அரசாங்கம் தலையிட்டு இது நம்மளுக்கு தேவையான ஒரு விவசாயிகளுக்கு தேவையான ஒரு விலையை கிடைக்கும்படி செஞ்சாக்கா விவசாயம் வந்து லாபகரமாக இருக்கும். மான மா மரவள்ளி சாகுபடி வந்து ஒரு தொழிற்சாலை பயிர் மாதிரி மேலும் மேலும் வளர்ச்சி அடைந்து நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு இது ஒரு உறுதுணையான பயிராக இருக்குன்னு சொல்லி இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
அதுங்க ஐயா, இப்போ ரகம் வந்து நீங்கள் முள்ளுவேலி போட்டிருக்கீங்க.
ஆ
இது தவிர்த்து வேறு என்னென்ன ரகம் இருக்குது? அதுக்கான இது இதே மாதிரி தான் பயிரிடணுமா, இல்லை அது வந்து சீசன் தகுந்த மாதிரி மாறுங்களா?
அதாவது மரவள்ளிக்கு வந்து இப்போ வந்து பருவமே இல்லைன்ற ஒரு நிலைமை இருக்குதுங்க. அந்த அந்த அளவுக்கு வந்து மரவள்ளியை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஏறக்குறைய இருபத்தைந்து விதமான மரவள்ளியை வந்து இன்றைக்கு உற்பத்தியில் உற்பத்தி பண்ணி கண்டுபிடிச்சி கொடுத்துருக்குறாங்க. கேரளாவில் இருக்கக்கூடிய மரவள்ளி இந்திய அதாவது மத்திய சர்க்காரினுடைய ஆராய்ச்சி நிலையமும் சரி, நம்ம ஏத்தாப்பூர் மரவள்ளி ஆராய்ச்சி நிலையத்திலும் சரி, கோவையில் இருக்கக்கூடிய ஆராய்ச்சி நிலையங்களும் சரி, கோவை ஒன்று, கோவை ரெண்டு, கோவை மூன்று போன்ற ரகங்களை உற்பத்தி பண்ணியிருக்கிறாங்க. Mulluvadi, Burma, one sixty five, M four, two two six, அப்புறம் அந்த தாய்லாந்து கருப்பு, தாய்லாந்து வெள்ளை, கிளைமான், இது போன்ற பல ரகங்களை வந்து இருக்குங்க. இருக்கிறதுலே அதிகமான மகசூல் கொடுக்கக்கூடியதும் அதிக பாயிண்ட் வரக்கூடியதும் தாய்லாந்து ரகங்கள்னு சொல்கிறாங்க. தாய்லாந்து ரகங்களை வந்து அதிகமாக வந்து பூச்சி நோய் தாக்குதல் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த முள்ளுவாடியை நம்ம தேர்வு பண்ணோம். தாய்லாந்து கருப்பு ரகம்னு இருக்குங்க, அது உணவுக்காகவும் பயன்படுது, கால்நடைகளுக்கும் அது பயன்படும். இந்த தாய்லாந்து வெள்ளைன்றதை வந்து பெரும்பாலும் பன்னி வந்து எந்த தொந்தரவும் கொடுக்கறதில்ல. அந்த கிழங்கு கசப்பாக இருக்கிறதுனால அதை சாப்பிட்றதில்ல. ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் அந்த இலைங்களை போட்டால் அது வந்து அதுக்கு சாவறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அந்த தழைங்களை வந்து இதுக்கு போடக்கூடாதுங்க. அரசாங்கம் வந்து ப பரிந்துரை செய்திருக்கிறது வந்து ஏத்தாப்பூர் என்ற ரகங்கள் வந்து நல்லா பயனுள்ளதாக இருக்குது. விவசாயிகளுக்கு வந்து அதிகமாக அது வந்து லாபத்தை கொடுத்துருக்குது, வறட்சியும் தாங்குது.